மே 9ஆம் தேதி பஞ்சப்பூர் பேருந்து முனையத்தினை தமிழக முதல்வர் திறந்து வைக்கிறார். பஞ்சப்பூரில் அமைச்சர் நேரு பேட்டி. trichy ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் திறப்பு விழா குறித்து ஏற்கனவே ஆலோசனை நடைபெற்று வரும் நிலையில் வருகின்ற மே 9ஆம் தேதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் திருச்சியில் திறப்பு விழா காண்கின்றது. இதனை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்கிறார் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru இன்று மதியம் 1 மணிக்கு செய்தியாளர்களுக்கு பேட்டியாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இதுகுறித்து அவர் கூறுகையில், மே 8ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் trichy வருகை தந்து கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அன்று இரவு திருச்சியில் தங்கி மறுநாள் 9ஆம் தேதி காலை பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். காலை 9:30 மணிக்கு நிகழ்ச்சி துவங்கி மதியம் 12 மணி வரை நடைபெற உள்ளது என்றார். புள்ளம்பாடி அருகே டிராக்டர் மீது லாரி மோதி விபத்து. ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 3 பெண்கள் சம்பவ இடத்தில் பலி. trichy மாவட்டம் லால்குடி அடுத்த புள்ளம்பாடி அருகே அழுதலைப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த 20 பெண்கள் டிராக்டர் வாடகைக்கு எடுத்துக்கொண்டு மணச்சநல்லூர் பகுதியில் உள்ள அரிசி ஆலைக்கு சென்று தங்களது குடும்பத்திற்கு தேவையான 25 கிலோ எடை கொண்ட 250 மூட்டைகளை மொத்தமாக கொள்முதல் செய்து டிராக்டரில் எடுத்துச் சென்றுள்ளனர். இந்நிலையில் டிராக்டர் trichy சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் புள்ளம்பாடியை அடுத்த இருதயபுரம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது திருச்சியிலிருந்து டால்மியா நோக்கி சிமெண்ட் ஏற்றுவதற்காக சென்று கொண்டிருந்த லாரி எதிர்பாராத விதமாக டிராக்டரின் பின்பக்கம் மோதியது. இதில் டிராக்டரிலிருந்து தூக்கி வீசப்பட்ட கண்ணையன் மனைவி சாந்தி, பெருமாள் மனைவி தெய்வநாயகி, ராஜலிங்கம் மனைவி ராசாம்பாள் ஆகிய 3 பெண்கள் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். மேலும் படுகாயமடைந்த ராஜலிங்கம் என்பவர் உட்பட கமலம், ராமாயி, பர்வதம் 3 பெண்கள் திருச்சியில் உள்ள லால்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த லால்குடி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தினேஷ்குமார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இறந்தவர்களின் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக trichy மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிமெண்ட் லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த தகவல் இன்று காலை 11 மணிக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வக்பு வாரிய சட்டம் நிறைவேற்றியது தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது. trichy விமான நிலையத்தில் திருமாவளவன் பேட்டி. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் காட்டத்தூரில் உள்ள பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் trichy வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் trichy விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு மதியம் 2 மணிக்கு அளித்த பேட்டியில், நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்று நிறைவடைந்துள்ளது.
இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் இது ஒரு கருப்பு தினம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை பாஜக அரசு கொண்டு வந்து நிறைவேற்றியுள்ளது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கை. ஆளும் பிஜேபி அரசு தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இதனை அரங்கேற்றியுள்ளனர். இந்தியாவிலேயே தமிழகம்தான் பள்ளிக் கல்வித்துறையில் சிறந்து விளங்கி வருகிறது. மரத்தடி வகுப்புகள் இன்றும் நடக்குமானால் அதற்கு உடனடியாக உரிய தீர்வு காணப்பட வேண்டும். பள்ளி வகுப்பறை எண்ணிக்கைகளை பெருக்க வேண்டும். வக்பு வாரிய திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதை கண்டித்து பீகாரில் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகி உள்ளனர். இது கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய சவுக்கடி என தெரிவித்தார். மார்க்கெட், பாலக்கரை பகுதிகளில் தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், பழங்கள், மோர், சர்பத் வழங்கிய அமைச்சர். கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி trichy தெற்கு மாவட்டம் மாநகர பகுதிகளில் மக்கள் கூடும் இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மார்க்கெட் மயிலம் சந்தை மற்றும் பாலக்கரை பகுதி ரவுண்டானா அருகில் பகுதி திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை மாநகர கழக செயலாளர் மதிவாணன் முன்னிலையில் திமுக மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மதியம் 3 மணிக்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், சர்பத் மற்றும் பழங்கள் வழங்கினார். தண்ணீர் பந்தலில் இளநீர், பானகம், மோர், சர்பத் மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மார்க்கெட், பாலக்கரை பகுதிகளில் தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், பழங்கள், மோர், சர்பத் வழங்கிய அமைச்சர். கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி trichy தெற்கு மாவட்டம் மாநகர பகுதிகளில் மக்கள் கூடும் இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மார்க்கெட் மயிலம் சந்தை மற்றும் பாலக்கரை பகுதி ரவுண்டானா அருகில் பகுதி திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை மாநகர கழக செயலாளர் மதிவாணன் முன்னிலையில் திமுக மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மதியம் 3 மணிக்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், சர்பத் மற்றும் பழங்கள் வழங்கினார். தண்ணீர் பந்தலில் இளநீர், பானகம், மோர், சர்பத் மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உறையூர் விநாயகர் கோவில், பேக்கரி கடை உள்ளிட்ட 5 இடங்களில் தொடர் கொள்ளை, சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. trichy மாநகரில் முக்காடு அணிந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் கடைகளின் பூட்டை உடைத்து பணத்தை கொள்ளையடித்துச் செல்லும் கொள்ளையர்கள் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருச்சியில் இன்று ஒரே நாளில் உறையூர் பகுதியில் உள்ள விநாயகர் கோவில், பேக்கரி கடை உள்ளிட்ட 5 இடங்களில் தொடர் கொள்ளைச் சம்பவம் நடந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் உறையூர் CSI மருத்துவமனை அருகே உள்ள பேக்கரியின் பூட்டை உடைத்து உள்ளே இருந்த பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்று விட்டனர். இது குறித்த புகாரின் பேரில் உறையூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த CCTV காட்சிகள் சமூக வலைதளங்களில் மதியம் 3 மணி முதல் வைரலாகி வருகிறது. கோடை வெயிலை சமாளிக்க ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் தரை விரிப்பு மற்றும் மூலிகை நீர்மோர். trichy மாவட்டத்தில் கோடை வெப்பம் அதிகரித்து வருவதையொட்டி கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களை காக்கும் பொருட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆலோசனைப்படியும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அறிவுரைப்படியும் இந்து சமய அறநிலையத்துறை செயலர் மற்றும் ஆணையர் ஆணையின்படி இன்று வெள்ளிக்கிழமை முதல் மூலவர் மூலஸ்தானம் அருகில் பக்தர்களுக்கு மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை நீர்மோர் கோடைக்காலம் முழுவதும் வழங்க கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. அதை இன்று மதியம் 2 மணிக்கு கோவில் இணை ஆணையர் சிவராம்குமார் முன்னிலையில் கோவில் பணியாளர்கள் பக்தர்களுக்கு மூலிகை நீர்மோர் வழங்கினார்கள். மேலும் பக்தர்கள் சிரமமின்றி நடந்து செல்ல கோவில் வளாகம் முழுவதும் தரை விரிப்புகளும் விரிக்கப்பட்டுள்ளது. கோவில் நிர்வாகத்தின் இந்த ஏற்பாடுகளை பக்தர்கள் பாராட்டிச் சென்றனர்.